ஆழ்ந்து கேளுங்கள், ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆசைகளை சற்றே ஆழ்ந்து பாருங்கள். சாட்சியாக பொங்கும் எண்ணங்கள் அனைத்திற்கும் சாட்சியாக இருந்து பார்த்தீர்களானால் உங்களிடம் ஏதோ ஒன்று இல்லை என்றும் குறை என்றும் நீங்கள் குறைவாக உணர்வதனால் அதிலிருந்து பொங்கும் ஆசைகள் நிறைவேறுவதே இல்லை. நிறைவேறினாலும் நீங்கள் அதை முழுமையாக நிறைவாக உணர்வதும் இல்லை. பொருளை அடைந்தாலும் அந்த ஆசை அடையப்பட்டாலும் திருப்தி அடையப்படுவதில்லை, நிறைவு அடையப்படுவதில்லை. நிறைவில் இருந்து பொங்குகின்ற எல்லா ஆசைகளும் விரிவு என்பதனால் அது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு போதும் பொங்கும் பொழுதும் மலரும் பொழுதும் எக்காலத்தும் அது உங்களுக்கு குறை உணர்வை தருவதில்லை. உருவாகும் பொழுதும் மலரும் பொழுதும் நிறைவாக மாறும் பொழுதும் அது உங்களுக்கு குறை உணர்வையே தராததாக இருக்கும். Desire is not a signal of lack, but a signal of direction. Desire is life saying, come this way. நிஜமான ஆசை வாழ்க்கை காட்டுகின்ற வழி. விரிவுக்கும் தன் சுபாவமான மலர்ச்சிக்கும் பெரும் விரிவிற்கும் வாழ்வு காட்டும் வழி நிஜமான ஆசைகள். நிஜமான நீங்கள் ஆசைகளை தேடி ஓடுவதில்லை, அது நிகழ்வதற்கு அனுமதிக்கின்றீர்கள். அவ்வளவுதான். அந்த ஆசைகளை தேடி நீங்கள் ஓடுவதில்லை, பிச்சை எடுப்பதில்லை. அது தானாக உங்களை நோக்கி வருவதற்கு, உங்கள் வாழ்க்கையில் நிஜமாவதற்கு அனுமதிக்கின்றீர்கள். அவ்வளவுதான். அங்க ஸ்ட்ரகிள் இருக்காது, கஷ்டம் இருக்காது, எஃபர்ட்டே இருக்காதுங்கய்யா. ரிலாக்ஸா எஃபர்ட்லெஸ் ப்ரிசிஷன்ல நடக்கும். எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸோ எஃபர்ட்டோ பயமோ அச்சமோ ஆங்ஸைட்டியோ அழுத்தமோ இல்லாமல் போய்விடுமோ என்ற ஏக்கமோ எதுவுமே இல்லாம இனிமையான இயக்கத்தை போல, கங்கை பொங்கி இனிமையாய் ஓடுவதைப் போல வாழ்க்கையின் விரிவாக இது விரியும்.